ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேரளாவில் அமைஞ்சிருக்கிற திருவாறன்விளை திவ்ய தேசம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா திருவாரன்விளை மாவட்டம் கேரளாவில் இருக்கிற பத்தினம்திட்டா அப்படிங்கிற ஒரு சின்ன அழகிய கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுடைய பெயர் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள். இன்னொரு பெயர் இவருக்கு ஸ்ரீ குரலப்பன் பெருமாள் அப்படிங்கிற பெயரோடு இருக்கார். தாயார் பத்மாசினி தாயாரோட இருக்காங்க. 1000 முதல்ல 2000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் அரண்மனை குளங்கள் கொண்ட அமைப்பால் இருக்குது. இது நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோவிலாக இருக்குது. 108 திவ்ய தேசங்களில் இந்த திவ்ய தேசமும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் 7 திவ்ய தேசங்களை போட்டுட்டோம். இது 8வது திவ்ய தேசங்களாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் அர்ஜுனனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில். பார்த்தசாரதி சிலை வந்து தங்கத்தாலாக மூடப்பட்டிருக்கும் இந்த சிலை ஃபுல்லாகவே. இதனுடைய கோவில் நடை திறந்திருக்கும் நேரம்னா காலை 4:30 மணியிலிருந்து 12:30 மணி வரையிலும், மாலை 5 to 8 மணி வரையிலும் கோயில் வந்து நடை திறந்திருக்கும். இதில் முக்கியமான சிறப்பம்சம்னா பம்பையாறு கேரளாவில் ஐயப்பன் கோவிலில் நம்ம பார்ப்போம் இல்லையா, அதே போல் இந்த கோவிலில் பின்புறத்தில், அதாவது வடக்கு நுழைவாயில் வழியாக நமக்கு வந்து பம்பையாறு பாயுது. அதில் பரசுராமர் சன்னதியும் தனித்தனியாக இருக்குது. இந்த கோவிலுடைய சிறப்பம்சம்னா குழந்தைகளுடைய தீராத நோய், எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் அதை இந்த கோவிலுக்கு வந்தால் நிவர்த்தி பண்ணிடலாம் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற வன்னி மரத்தினுடைய கொட்டைகளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தைகளுடைய தலையை சுற்றி நம்ம தூக்கி எறியும் போது அங்கே இருக்கிற நோய், உடம்புல உள்ள எல்லா நோய்களும் குணமடையுது அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே அர்ஜுனன் வந்து பாண்டவரில் மகாபாரத போரில் வந்து இவரை கர்ணனை கொன்னுடுவார் இல்லையா, அப்போ வந்து நிராயுதபாணியான இருக்கிற கர்ணனை நம்ம கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பாவ விமோச்சனம் தேடுறதுக்காக தான் இந்த கோவிலை வந்து வருவார். அப்போ வன்னி மரத்தடியில் தான் அவருடைய ஆயுதங்கள் எல்லாம் பதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த இதில் மறைஞ்சு வாழும்போது நம்ம ஒரு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த கதையில் இந்த இங்கே இருக்கிற வன்னி மரத்தில் தான் அவருடைய ஆயுதங்களை எல்லாம் மறைச்சி வச்சு இங்கே சுவாமி அவரோட பாவ விமோச்சனம் தீக்கணும் அப்படிங்கிறதுனால பார்த்தசாரதி பெருமாள் கோவிலை வந்து உருவாக்கியிருந்தார். அப்போ பெருமாள் காட்சி கொடுத்து அவருடைய பாவத்தை போக்கியதாக ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதனால தான் இந்த வன்னி மரத்தடியில் இருக்கிற விழுமுங்கிற கொட்டைகளையெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். இந்த கோவிலின் மூலவர் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. வேதவியாசர் முனிவரும் பிரம்மாவும் இறைவனை வழிபட்ட தலமாகவும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பலவிதமான அடுக்குகளை கொண்ட இந்த கோவிலில் வந்து நம்ம இப்போ சுற்றி பார்த்துக்கிட்டு வந்திருக்கோம். நீங்கள் சுவாமியும் நீங்கள் தரிசிச்சிருப்பீங்க. இங்கே சைட்லேயே நமக்கு தனியாக ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக தனியாக நமக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விசித்திரமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே இறங்கி, அதாவது கிணறு போல் அமைச்சிருக்காங்க. அந்த கோவில் உள்ளாரே ஒரு குட்டி கோவில் வந்து அமைச்சிருக்கிறது இன்னமுமே சிறப்பாக இருந்தது. இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆறு. இந்த பம்பை ஆறு தான் நேராக இப்போ எங்கே போகுதுன்னா, நமக்கு ஐயப்ப மலையில் பம்பை ஆறு வழியால் நம்ம குளிச்சுட்டுலாம் போவாங்க இல்லையா, அந்த ஆற்றோட போய் இணையுது. அதில் ஒரு பகுதி தான் வந்து இங்கே இருக்குது. இதை நம்ம பார்த்துட்டு நம்ம இப்போ வந்து நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரகாரத்தை நம்ம சுற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம இறங்குறோம். இப்போ மேலேருந்து பார்க்கும்போது ஒரு இறங்குறதுக்கு தனியாக இருந்தது இல்லையா, அதில் நமக்கு உள்ளாரையே வந்து நமக்கு சிவன் கோவில் எல்லாமே வந்து தனித்தனியாகவே இருக்குது. நம்ம சுற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கும் ஒரு நாள் பத்தாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கேரள பாணிங்கிற கட்டடக்கலை வடிவம்சத்தை வந்து நம்ம இங்கே தான் ரொம்ப அழகாகவே பார்க்க முடியுது. ஒரு அரண்மனையோட கெட்டப்பு இங்கே தான் இருக்குது. சுற்றி சுற்றியுமே எல்லாமே ஒரு சின்ன சின்ன இடங்கள் கூட வந்து அரண்மனையில் எப்படி நமக்கு ரூம்லாம் இருக்கும் அதே போலயே இங்கே அந்த அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டியோடு நமக்கு வச்சுருக்காங்க. நம்ம பிள்ளையார், அடுத்தது ஐயப்பன் சன்னதி நம்ம தரிசிச்சுட்டு பலபத்ர ராமன் சன்னதி தனித்தனியாக இங்கே வந்து என்ன ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னா, கிருஷ்ணருக்கு என்ற தனி சன்னதி வச்சுருக்காங்க, ராமருக்கு, ஐயப்பனுக்கு, சிவன், முருகனுக்குமே நம்ம தனித்தனியாக இந்து மத கடவுளுக்குமே தனித்தனியாக இங்கே வந்து வழிபடுறாங்க. நம்ம பெருமாள் கோயிலெல்லாம் நம்ம பார்க்க முடியாது இல்லையா, முருகர் சிலை, பிள்ளையார் சிலையெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது, சிவன் சிலை எல்லாமே கூட இருக்காது நம்ம ஊர்லலாம். ஆனால் கேரளாவில் வந்து என் மதமும் சம்மதமுங்கிற மாதிரி வைணவத்தில் கோவில்லையே வந்து நம்ம வந்து பிள்ளையார், முருகர் எல்லாமே வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஒவ்வொன்றுமே மகாலட்சுமி ரூபத்தில் வந்து தனித்தனியாக தாயாருக்கு என்று தனி சன்னதி. தாயார் தான் நம்ம வந்து பத்மாசனி அம்மாவை வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, அதை நம்ம பார்த்துட்டு ராமருடைய சன்னதியை நம்ம பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து மேலே போகலாம். இப்போ சுற்றி வந்து இன்னொரு தடவை நம்ம ராமரை தரிசிச்சுட்டு போயிட்டுருக்கோம். தீரா குட்டி இங்கே தான் நடந்து போயிட்டுருக்கா. அங்கே இருக்கிற கல்லை வந்து தொட்டு தொட்டு பார்க்குறா. அதாவது மலையில் இருக்கிற மாதிரியே வந்து சைடில் வந்து ஒரு சொரசொரப்பான அமைப்போட வந்து அமைச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து சிவனோட சன்னதி. சிவனுக்கென்று தனியாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சிவன் வந்து அதாவது ஒல்லியாக இருக்குது. நம்ம அதுவும் வந்து லிங்கம் வந்து பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நம்ம ஊர்லெல்லாம் பார்த்துருப்போம். இங்கே ஆனால் ஸ்மால் சைஸ்லேயே தான் லிங்கம் இருக்குது. ஆனால் நீல வாக்கில் வந்து சிவன் அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இப்போ இது மேலே தான் நம்ம ஏறுறோம். ஆல்ரெடி நம்ம இப்போ கோயிலை நம்ம சுற்றி வந்துட்டு அதுக்குள்ளாரையே இருக்கிற குட்டி கோவில் நம்ம தரிசிச்சிட்டோம். இது ஒரு பெரிய அரண்மனையால் ஆல்ரெடி முன்னாடி அரண்மனையாகவே இருந்த கோவில். அதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் அர்ஜுனன் வந்து பார்த்தசாரதி பெருமாளை கட்டியிருக்காரு. ஆல்ரெடி நம்ம பஞ்ச பாண்டவர்கள் ஐவரால் கட்டப்பட்ட கோவில் எல்லாத்தையுமே நம்ம வரிசையாக நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். நீங்கள் பார்க்காதவங்க ஆல்ரெடி முன்னாடி நாங்கள் போட்டிருந்த யூடியூப் லிங்க்கில் நீங்கள் போய் நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த விலாகில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிச்சம் ரிமைனிங் இருக்கிற திவ்ய தேசத்தை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay, thank you for வாட்சிங்.